வணக்கம் நேர்களே, ஆதவனின் நேருக்கு நேர் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். அண்மையிலே யாழ்ப்பாணத்தில் நல்லூர் பகுதியிலே மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்திலே யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி எம் நெ இளஞ்செழியன் அவர்களுடைய மெய்ப்பாதுகாவலர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார், இன்னொருவர் காயமடைந்திருக்கின்றார். பல்வேறு ஊகங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. குறித்த துப்பாக்கி தாக்குதல் நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்டது என்று ஒரு தரப்பும், இல்லை இல்லை குறித்த தாக்குதல் தற்செயலாக இடம்பெற்றது என்று மறுதரப்பும் சொல்லி வருகின்ற நிலையிலே போலீஸ் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையிலே த தற்போதைய நிலவரங்கள், இது தொடர்பான விவகாரங்களில் வெளியாகியுள்ள அந்த சம்பவத்தை அடுத்து வெளியாகியுள்ள செய்திகளில் அடிப்படையிலிருந்து கதை கருத்துக்களை பெற்றுக்கொள்வதற்காக சிரேஷ்ட சட்டத்தரணி கே எஸ் ரட்ணவேல் அவர்களோடு இணைந்திருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆம், இந்த சம்பவம் தொடர்பிலே உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கின்றது ஐயா?
ஆம், பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்பது உண்மைதான். ஏனென்றால் நீதிபதி யாழ்ப்பாண மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் தமது அந்த பதவியை மிக ஒரு சிறந்த முறையில் பயன்படுத்தி யாழ்ப்பாணத்தில் சமீப காலமாக நடந்து வரும் மிக தீவிரமான குற்றவியல் நடவடிக்கைகளை சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் மூலமாக களைந்தெடுப்பதற்கு சட்ட ரீதியாக செய்து கொண்டு வரும் ஒருவர் என்ற வகையில் அவர் மக்களின் அபிமானத்தை பெற்றிருக்கிறார். இது இப்போதுதான் அவர் இதை செய்தார் என்று இல்லை. எனக்கு தெரியும், ஒரு பதினைந்து வருஷத்துக்கு வருடங்களுக்கு முன்னால் வவுனியா, மன்னார் போன்ற இடங்களில் பணியாற்றிய போது கூட, மேஜிஸ்ட்ரேட்டாக தொடக்கால பணியாற்றிய போது கூட அவர்களிடம் அவரிடம் இந்த அந்த அந்த தன்மைகள் தெளிவாக தெரிந்தது.
சமூகம் சார்ந்த ஒரு எதிர்பார்ப்பு.
சமூகம் சார்ந்த ஒரு எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, இராணுவமோ அல்லது போலீசாரோ பலம் மிகுந்தவர் இராணுவ அரசாங்க பின்னணியை கொண்டு அநியாயம் செய்பவர்களை பயமில்லாமல் மிக சமயோசிதமாக பய பயம் கொஞ்சம் இல்லாமல் அவர்களை சட்டத்தின் முன்னால் தண்டிக்க வேண்டிய அந்த நிலையை உணர்ந்தவராக இளஞ்செழியன் நீதிபதி அவர்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே அவர் செயல்பட்டிருக்கிறார்.
ஆம், தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற கிருசாந்தி கொலை வழக்கில் கூட குற்றவாளிகள் இராணுவ வீரர்களாக இருந்தும் அவர்களுக்கான மரண தண்டனையை உறுதிப்படுத்தியிருந்தார்.
ஆனால் அது மட்டுமல்ல, மன்னாரில் எத்தனையோ கொலைகள் இராணுவ பின்னணி நடந்தபோது அவர்களெல்லாம் உடனே அவர் உடனடியாக போய் ஸ்தலத்துக்கு விரைந்து மரண விசாரணை செய்து இராணுவத்திற்கு கட்டளையிட்டு மிக தீவிரமாக நட நடவடிக்கை எடுத்தவர். அத்துடன் சிறைச்சாலைகளுக்கு எந்த நேரத்திலும் அறிவித்தல் கொடுத்து அந்த சிறைச்சாலைகளை பார்ப்பதற்கு உரிய அதிகாரம் நீத நீதிபதிகளுக்கு இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி சிறைச்சாலைகளுக்கு சென்று அதை பரிசோதனை செய்த ஒரே ஒரு நீதிபதி என்றால் அது நான் இளஞ்செழியன், திரு இளஞ்செழியன் என்று தான் நான் சொல்வேன். எனவே இத்தகைய பல விடயங்களில் அவர்கள் மிக அசாதாரண துணிச்சலோடு கடமை உணர்ச்சியோடு செயல்பட்டார். எனவே அவருக்கு நேர்ந்த ஒரு விடயமாக இது காணப்படுவதால் யாழ்ப்பாணத்து மக்கள், தமிழ் மக்கள், குறிப்பாக யாழ்ப்பாணத்து மக்கள் இதில் ஒரு தீவிர உணர்ச்சியை அடைந்தது ஒரு வியப்புக்குரிய விடயம் அல்ல என்றுதான் நான் கருதுகிறேன். எனவே
நீங்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தீர்கள், அவருக்கு நடந்த சம்பவமாக இது காணப்படுவதால் என்று. அப்படியானால் நீங்களும் அந்த சம்பவம் நீதிபதி அவர்களை இலக்கு வைத்ததாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கருதுகிறீர்களா?
இருக்கலாம். ஏனென்றால் இதை பற்றி விசாரணை செய்பவர்கள் போலீஸ் அதிகாரிகள், அது விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. அதை பற்றி தகுந்த ஒரு தகவல்கள் இல்லாமல் நான் ஒரு பகிரங்கமாக இந்த கருத்தை ஒரு தெரிவிக்க முடியாத நிலையில் இருக்கின்றேன்.
கருத்து கூற முடியாது,
எனவே போலீஸ் விசாரணைகள் முடிந்ததன் பின்னர், உண்மைகள் வெளிவந்ததன் பின்னர் எனது கருத்துக்களை கூறலாம். ஆனால் தற்போது விசாரணை நடைபெற்று கொண்டிருப்பதால் நான் எனது கருத்துக்களை பகிரங்கமாக தெரி ஆரோக்கியம் அல்ல என்று தான் நான் கருதுகிறேன்.
தெரிவிப்பது ஆரோக்கியம் அல்ல.
ஆனால் எதுவாயினும், அதாவது அவருக்கு இலக்கு வைக்கப்பட்டதா அல்லது தற்செயலாக நடந்ததா, அந்த ரெண்டு விடயங்களில் கூட போலீசார் நிறைந்த அவதானத்துடன் இந்த இந்த மாதிரியான ஒரு ஒரு விசாரணையை கொண்டு செல்ல முற்பட வேண்டும் என்று நான் நிச்சயம் சொல்கிறேன்.
நிச்சயம். அப்படி என்றால் அண்மையிலே போலீஸ் எஸ்எஸ்பி, யாழ் மாவட்டத்துக்கு பொறுப்பான போலீஸ் எஸ்எஸ்பியாக இருக்கட்டும், அதே போன்று போலீஸ் பேச்சாளர் ஆகிய இருவருமே ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார்கள். இந்த இது நீதிபதியை இலக்கு வைக்கப்பட்ட சம்பவம் அல்ல, தற்செயலான சம்பவம் என்று. அந்த கருத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள் சட்டத்தரணியாக?
ஒரு பொறுப்பு வாய்ந்த பதவிகளில் இருப்பவர்கள், அதிகம் ஒரு விசாரணை செய்பவர்கள் திடீரென ஒரு கருத்தை கூறிவிட முடியாது. அவர்கள் கூறியது சரியோ பிழையோ என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் அவசரப்பட்டு எந்த விடயத்திலும் இந்த கருத்துக்களை கூறியதுதான் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. எனவே அவர்கள் அதை தவிர்த்திருக்கலாம். முழுமையாக முற்றிலும் முடிந்த பின்னர் அவர்கள் அந்த கருத்தை தெரிவித்திருந்தால் அது விசேடமாக இருந்திருக்கும். எனவே அவர்கள் சிறிதளவு அவசரப்பட்டு விட்டார்கள் என்றே நான் சொல்ல தோன்றுகிறது.
ஆம், ஒரு சட்ட ரீதியாக பார்க்கும் பொழுது நீதி போலீஸ் தரப்பு என்பது அந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு அது தொடர்பான ஆவணங்களை நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டும்.
நிச்சயமா
நீதிமன்றம்தான் உண்மையான நிகழ்வு என்ன, குற்றம் யார் செய்தது என்ற விடயங்களை தீர்மானிக்க முடியும்.
நிச்சயமா
ஆனால் சில விடயங்களிலே, குறிப்பாக இந்த விடயத்திலே குறித்த சம்பவம் மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருந்தது. நீண்ட காலத்துக்கு பின்னர் யாழ்ப்பாணத்தில் ஒரு துப்பாக்கி பிரயோகம், அதுவும் நீதிபதிக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டிருப்பது மக்கள் மத்தியில் ஒரு அச்ச சூழலை ஏற்படுத்தியிருந்தது. அந்த அச்சத்தையும் மக்களுக்கு ஏற்பட்டிருந்த ஒரு பதட்டத்தையும் தணிக்கும் முகமாக இவ்வாறான கருத்துக்கள் வெளியிடப்பட்டது என்ற வகையில் இதனை நோக்க முடியாதா?
இல்லை, அந்த ரீதியாக ஏனென்றால் அவர்கள் ஒரு தொழில் ரீதியாக, ஒரு ப்ரொஃபஷனல் ரீதியாக இதை அணுக வேண்டும். தங்களுடைய கடமை என்ன, இது இந்த வெளி வெளிப்பட்ட, அதாவது எக்ஸ்ட்ரேனியஸ் மேட்டர்ஸ், அதை அதற்கு அனுசரணை இல்லாத விடயங்களை இங்கு சொல்வது, அவர்கள் அழுத்தங்கள், அந்த அழுத்தங்கள் மீது அவர்கள் கவரப்பட்டு இப்படி சொல்வது அது சரியில்லை என்று நான் நினைக்கிறேன். மிக தொழில் சார்பாக ப்ரொஃபஷனல் ரீதியாக அணுகினால் அவர் சரியான தரவுகளை வைத்து அவர்களில் அந்த கருத்துக்களை சொல்லியிருக்க வேண்டும். அவர்கள் மிக அந்த நிகழ்வுகளை மட்டுமே சொல்லியிருக்கலாம், முடிவுகளை சொல்லியிருக்கக்கூடாது. என்றால் அது முடிவுகளை சொல்வதற்கான தருணம் அதுவல்ல. நடந்து முதலாவது நாளே அந்த முடிவுகளுக்கு அவர்கள் வந்திருப்பதற்கு வித நியாயமும் இல்லை.
அவர்களுக்கு அந்த நியாயாதிக்கமும் இல்லை நினைக்கின்றேன். முடிவுகளை சொல்வதற்கான
சொல்லுக்க நியாய ஆதிக்கம் குறைவு,
ஆம், இந்நிலையிலே அவசரப்பட்டு விட்டார்கள்.
அவசரப்பட்டு விட்டார்கள்
இந்நிலையிலே தான் வித்யா கொலை வழக்கு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ரயலட் பார் முறையிலே. அதே போன்று யாழ்ப்பாணத்தை உலுக்கிய பல கொலை சம்பவங்கள், வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்பிலே எதிர்வரும் காலங்களிலே வழக்குகள் தொடர இருக்கின்றன. அதை நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் தான் முன்கொண்டு செல்ல இருக்கின்றார். இந்த செயற்பாட்டிலே இந்த தாக்குதல் ஏதாவது மாற்றத்தை அல்லது தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்கள் கருதுகிறீர்களா? என்று சொன்னால் ஒரு நீதிபதி என்பதற்கு அப்பால் அந்த சம்பவத்தினால் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் மிகவும் மனரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பதை ஊடகங்களூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர் தன்னுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்தி இருந்தார். தான் ஒரு நீதிபதி என்பதையும் தாண்டி ஒரு சாதாரண மனிதன் என்ற ரீதியிலே உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி இருந்தார். இது எதிர்காலத்தில் அவருடைய செயற்பாடுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
என்றால் ஒரு பதினைந்து பதினேழு வருடமாக அவருடைய நிழல் போல் தொடர்ந்த ஒரு அதிகாரி உயிரிழந்த போது அவர் உணர்ச்சி வசப்பட்டவராக காணப்பட்டார். அதாவது தன்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு ஒருவர் உயிரிழந்து விட்டார் என்று அவர் கருதி மிக ஒரு ஒரு சோகமான ஒரு விடயத்தை, அதாவது அந்த அதிகாரியின் மனைவியிடம் முன்னால் கைகூப்பி மண்டியிட்ட இது ஊடகங்களில் வந்து பலரது ஒரு கவனத்தை ஈர்த்தது.
மண்டியிட்டு
என்னால் இது ஒரு மனிதாபிமானமான ஒரு விடயம். அதாவது ஒரு நீதிபதியாக இருந்தால் கூட தன்னுடைய தனக்காக பணி புரிந்த பணியாற்றிய ஒரு அதிகாரி இழந்தபோது அவர் உணர்ச்சி வசப்பட்டதில் ஆச்சரியம் இல்லை. அவர் ஒரு சாதாரண ஒரு மனிதனாக அவர் வழி வழிபட்டு விட்டார் வழிபட்டார். அது அதை அதில் ஒன்றும் ஒரு அதிசயத்தக்க விடயம் அல்ல. அது அவருடைய மனிதத்தன்மையை காட்டுகிறது.
நீதிபதிக்குள்ளும் ஒரு மனிதன், இரக்கமான மனிதன் ஒருவர் இருக்கின்றார் என்ற விடயத்தை நான் ஆம் இவ்வாறான
மனிதன் இருக்கிறார். நீதிபதி என்றாலே ஒரு கண்டிப்பானவர் அப்படி இருந்தெல்லாம் கதை இருக்கு. ஆனால் இதில் அது மனிதம் வழிபட்டிருக்கிறது.
நிச்சயமாக. ஆனால் இது எதிர்காலத்தில் அவருடைய செயற்பாடுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என நீங்கள் கருதவில்லையா? ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது, எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. உங்களுடைய பார்வையில் நான் நினைக்கிறேன், அவர் நீதிபதியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு சட்டத்தரணி, சிரேஷ்ட சட்டத்தரணி என்ற வகையில் அவருடைய வளர்ச்சியை அல்ல அவருடைய சேவை காலத்தை மிகவும் உன்னிப்பாக அவதானித்து வருகின்ற ஒருவர்.
நிச்சயமாக அவர் தன்னுடைய தொடக்க சட்டத்தரணியாக தொடங்கிய தருணத்தில் மறைந்த குமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அந்த ஜூனியர் லாயராக இருந்து தன்னுடைய சட்ட அந்த விடயங்களை வளர்த்து கொண்டார்.
ஜூனியர்
குமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு இருந்த அந்த அளவு உணர்ச்சிகள், உணர்வுகள் அந்த அவர்களுக்கு அவருக்கும் அது பரவி இருக்கின்றது, அவரிடம் அவர் இருக்கின்றது. ஆனால் நான் சட்ட பின்னணி கொண்டவன் என்ற ரீதியில் நான் சொல்கிறேன். அதாவது நீதிபதிகளும் சட்டத்தரணியாக தொடங்கியவர்கள். எனவே அந்த பல விடயங்களை உன்னிப்பாக அவ அவதானித்து எதை விடுவது எதை கழிப்பது என்று அந்த இதில் எங்களுக்கு ஒரு ஒரு ட்ரைனிங் நாங்கள் அதில் பயிற்றப்பட்டு விட்டுருவோம். நீதிபதிகள் இன்னும் கூட அதில் ஒரு படி மேலாக சென்று தங்களுடைய உணர்வுபூர்வமான விடயங்களுக்கு மீறி நியாயபூர்வமான நிகழ்ச்சி பூர்வமான அந்த விடயங்களை அவர்கள் அணுகுவார்கள். அணுகுவதற்கான தகைமைகள், அணுகுக்கான விடயங்கள் அவர்களுக்கு இருக்கிறது. எனவே அவர் அந்த அந்த மாதிரி தான் அவர் உணர்வுபூர்வமாக இல்லாமல் தொழில் ரீதியாக அணுகுவார்.
தொழில் ரீதியாக
அதுக்கான அந்த தகுதி அவருக்கு இருக்கிறது. அவர் அப்படித்தான் செய்வார் என்று நான்
நம்புகின்றீர்கள்.
நம்புகிறேன்.
இந்த இடத்திலே தான் நான் உங்களிடம் முறை கேட்க வேண்டும். இப்பொழுது எங்கள் மத்தியிலே ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கின்றது, என் உடனடியாக பணி பகிஷ்கரிப்பு அல்லது ஹர்த்தால். நான் நினைக்கின்றேன் இந்த தமிழ் மக்களுடைய உரிமை போராட்டம் அல்லது விடுதலை போராட்டம் என்ற விடயங்கள் ஆரம்பித்த காலங்களிலே, அறுபதாம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலங்களிலே இந்த ஹர்த்தால் என்பது அரசாங்கத்திற்கு தமிழ் மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காகவும் அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளை விமர்சிப்பதற்காகவும் அல்லது தமிழ் மக்கள் சார்பான அழுத்தங்களை பிரயோகிப்பதற்காகவும் அந்த காலத்திலே மூத்த அரசியல் தலைவர்களால் முன்கொண்டு செல்லப்பட்டது. தற்போது அது ஒரு மலினப்படுத்தப்பட்ட விடயமாக மாறி வருவதாக ஒரு உணர்வு உங்களுடைய பார்வையிலே என்ன?
நீங்கள் சொல்வது மிகச்சரி. ஏனென்றால் ஹர்த்தால், வேலை நிறுத்தம், கடையடைப்பு இவை எல்லாம் ஒரு ஒரு மிக பாரதூரமான ஒரு விடயங்களுக்கு எதிராக, அதாவது அரசாங்கத்தினரால் அல்லது இராணுவத்தை அதிகார பீடத்தில் உள்ளவர்கள் அவர்கள் அவருடைய செயற்பாடு அவர்களுக்கு எதிராக இனி வேறொரு நடவடிக்கையும் இல்லை என்ற என்ற நிலைக்கு வந்ததற்கு பிறகு அழுத்தங்களை கொடுப்பதற்காக, மக்களுடைய மனநிலையை தெரிவுபடுத்துவதற்காக அப்படியான விடயங்களை செய்யலாம். ஆனால் இன்று எடுத்ததற்கெல்லாம் ஹர்த்தால், கடையடைப்பு என்று சொல்லும் வரும்போது எங்களுடைய சமூகம் ஒரு நிலை குலைந்த ஒரு சமூகமாக தென்படுகிறது. ஏனென்றால் இப்போ ஹர்த்தால் கடையடைப்பு என்று சொல்லும்போது எத்தனையோ ஒரு சாதாரண பொதுமக்கள் அவருடைய வாழ்க்கை அந்த சாதாரண வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது.
வாழ்க்கை பாதிக்கப்படுகின்றது.
அன்று நேற்று கூட அந்த தொலைக்காட்சியில் காட்டினார்கள், ஒரு பஸ்ஸை நிற்பாட்டி அதுக்குள்ளே ஒரு ஒரு பெண் ஒருவர் தன்னுடைய குழந்தையை வைத்துக்கொண்டு நடந்து கொண்டு அவர் பஸ்ஸிலிருந்து இறங்கி அவர் என்ன செய்வதுன்னு தெரியாமல் இருக்கிறார். அப்போ இந்த மாதிரியான விடயங்கள், நாங்கள் பிரயாணம் செய்வது, பஸ்ஸில் போவது எல்லாம் ஒரு சாதாரண விட, தொழில் ரீதியாக, சொந்த ரீதியாக, மற்றது எத்தனை பேர் வைத்தியசாலை அவசர விடயங்கள் போனால் அவருடைய வாழ்க்கையை தடைப்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே இது அவர்கள் அந்த ஹர்த்தாலை அதை ஒழுங்குபடுத்துவார்கள். இவற்றில் நன்றாக சிந்தித்து இனிமேல் ஒரு வழி இல்லை, இது ஒரு பாரதூரமான விடயம் என்று கண்டுகொண்டால் மட்டுமே இது இவற்றையெல்லாம் வீதியில் மறைத்து போராடுவது, இது எல்லாத்தையும் நன்றாக ஒரு யோசித்து யோசனையுடன் சேர்ந்து அதன் பிறகுதான் இதனை கையாள வேண்டும். இது ஒரு இது இது இந்த விடயங்கள் அரசாங்கத்திற்கு ஒரு மாபெரும் அழுத்தத்தை கொடுப்பதற்காகத்தான் பிரயோகப்படுத்த வேண்டுமே ஒழிய சாதாரண விடயம். அதை நான் இதை ஒரு நீதிபதி இளஞ்செழியன் சம்பந்தமான விடயம் என்று சொன்னால் கூட இது ஒரு கிரிமினல், ஒரு குற்றவியல் நடவடிக்கை. அதில் போலீஸ் ஒரு ஒரு பாரபட்சமாக இயங்குகிறது என்று என்பதற்கான சான்றுகள் இல்லை. அது ஒரு அவசரப்பட்டு ஒரு கருத்தை சொல்லிவிட்டார் என்று தவிர இதில் போலீசார் பாரபட்சமாக நடந்து கொள்ள போ நடந்து விட்டார்கள் என்ற ஒரு என்று பதப்ப பதட்டப்படுவதற்கு காரணம் இல்லை. எனவே அதில் அரசாங்க உத்தியோகத்தவர்களோ சட்டத்தரணிகளோ வேறவர்களோ அவசர கதியில் இயங்கி இதற்காக ஒரு ஒரு வேலைநிறுத்தம் செய்வது என்பது நான் சிறிது அவர்கள் எல்லை மீறிவிட்டார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஒரு வாதத்திற்கு அந்த குறித்த குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கு போலீஸ் தரப்பு ஒரு அசட்டையை காண்பித்திருந்தால், ஒரு காலதாமதம் செய்திருந்தால் அதற்கு எதிராக மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை காட்டுவது நியாயமாக இருந்திருக்கும் என்று கருதுகிறீர்கள்.
ஆம் என்று நினைக்கிறேன்.
ஆமையா, இந்த நிலையிலே தான் அந்த விடயங்கள் நீதிமன்ற விவகாரமாக சென்று கொண்டிருப்பதால் குறித்த எல்லைக்கு மேல் நானும் கேட்க முடியாது, நீங்களும் பதில் சொல்ல முடியாது. எவ்வாறு இருப்பினும் அந்த சம்பவத்திலே நீதிபதி இளஞ்செழியன் அவர்களுக்கு எவ்வித ஆபத்தும் ஏற்படாமல் தப்பியது என்றால் அந்த இடத்திலே துப்பாக்கி பிரயோகம் என்றது சரமாரியாக நடந்திருக்கிறது, இலக்கின்றி சுடப்பட்டிருக்கிறார்கள் ரெண்டு துப்பாக்கிகளால். அந்த நேரத்தில் நீதிபதி அவர்கள் காப்பாற்றப்பட்டது அல்லது எந்தவித சேதாரம் இல்லாமல் தப்பித்து எங்களோடு இன்றும் அவர் நம்பிக்கை தருபவராக இருந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சியான விடயம்தான். அதை ஒரு புறம் இருக்க இன்னொரு விடயத்துக்கு வர வேண்டும் ஐயா, உங்களிடம் கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒரு சிரேஷ்ட சட்டத்தரணி என்பதற்கப்பால் அரசியலிலும் தேசிய கட்சி சார்பிலே, ஐக்கிய தேசிய கட்சி சார்பிலே நீண்ட அனுபவத்தை உடையவர்கள், நீண்ட தொடர்பு உள்ள ஒருவர். தற்பொழுது சொல்லப்படுகின்றது, அண்மையில் ரணில் விக்ரமசிங்கே கூட சொல்லியிருந்தார், ஜனவரி மாதம் அளவிலே அரசியலமைப்பினுடைய முன்வரைவு வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருப்பதற்கு அந்த புதிய அரசியலமைப்பு எவ்வாறான வரப்பிரசாதங்களை அல்ல எவ்வாறான தீர்வை தமிழ் மக்களுக்கு கொண்டு வரும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள் என்றால் தற்போது இருக்கின்ற ஒரே ஒரு எதிர்பார்ப்பாக அதுதான் இருக்கு இருக்கின்ற தமிழ் மக்களை பொறுத்தவரை.
அந்த அரசியல் அமைப்பு சம்பந்தமாக அந்த ஸ்டியரிங் கமிட்டி என்று சொல்லக்கூடியது பலவிதமான முன்னேற்றமான அந்த கருத்துக்களை அதை சிபாரிசு செய்திருக்கின்ற விடயங்களை சிபாரிசு செய்திருக்கின்றது. ஆனால் அவை யாவையும் இந்த அரசியல் திருத்தங்களையோ அல்லது புதிய அரசியல் யாப்பிலேயோ ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பது மிக ஒரு ஒரு சந்தேகத்துக்குரிய விடயமாகத்தான் இருக்கிறது. என்றால் அதில் சொல்லப்பட்டிருக்கிற பல விடயங்கள் ஒரு சென்சிட்டிவான, அதாவது உணர்ச்சிபூர்வமான விடயங்களாக இருக்கின்றன. அதாவது பௌத்தத்திற்கு முதலிடம் கொடுப்பது என்பது, அதை எந்த அரசாங்கம் தற்போதைய நிலையில் எந்த அரசாங்கம் அதை விட்டு கொடுக்கும் என்று நாங்கள் சொல்ல முடியாது. மற்றது அரசு இது ஒரு ஒற்றையாட்சி முறையா அல்லது சமஷ்டி முறையா என்பது அது பற்றியும் அவர்கள் ஒரு விதமான கருத்துக்களும் சொல்ல முடியாது.
எதுவுமே இல்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் சொல்கிறார்.
ஆம், சுமன்று ஒன்றுமில்லை என்றால் என்ன மாதிரியான இது இரண்டும் கட்டான் நிலைக்குத்தான் மக்கள் தள்ளப்படுகிறார்.
ஒற்றையாட்சியும் இல்லை, சுமற்றியும் இல்லை.
எனவே இது இந்த இது அதில் என்ன அதில் கவலைப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், அதை மட்டுமே நம்பி மற்ற எல்லாவற்றையும் விட்டு கொடுத்திருக்கிறார்கள். அந்த விடயம்தான் மக்களுக்கு மிக கவலை அளிப்பதாக இருக்கிறது. அரசை நம் நம்பி புருஷனை கைவிடுவது போல், அதாவது இந்த அரசாங்க அந்த அரசியல் யாப்பு, புது அரசியல் யாப்பு என்ற ஒரு விடயத்திலே மட்டும் தங்களுடைய கவனத்தை செலுத்தி மற்ற மக்களுக்கு மிக மிக ஒரு பரபரப்பான மிக அத்தியாவசியமான விடயங்களை அவர்கள் உணர்ச்சிபூர்வமான விடயங்களை அவர் விட்டு கொடுத்திருக்கிறார். அதாவது வடகிழக்கு இணைப்பு, சமஷ்டி என்பதை பற்றி அது இரண்டும் கிடையாது என்று அவர்கள் சொல்லிவிட்டார். பிறகு நாங்கள் அதில் என்ன இருக்கின்றது? நீங்கள் நாங்கள் ஒவ்வொரு எல்லா விதமான விட்டுக் கொடுப்புகளையும் செய்து கொண்டு செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் இந்த தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவர் என்று சொல்லக்கூடியவர்கள். அரசியல் கைதிகள் பற்றிய விடயங்கள் அதுவும் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. காணால் போனோர் விடயங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு ஓஎம்பி என்று ஒன்று வந்திருக்கிறது, office of the missing persons, அதுதான் தீர்வு என்று சொல்லியாச்சு. அப்போ மிக
அத அதனூடாக வெறுமனவே காணாமல் போய்விட்டார் என்ற சான்றிதழையும் மரண சா சான்றிதழையும் தான் வழங்க முடியும் என்று
அது அதுதான் மக்களுக்கு தீர்வு என்று சொன்னால் மக்கள் எந்த விதத்தில் அவர்கள் இந்த தீர்வுகளை இந்த ஏற்றுக்கொள்வார்கள்? அதாவது தங்களுடைய எல்லா விடயங்களையும் இந்த அரசு காணல் நீர் அல்லது மா மாயமான் என்று சொல்லக்கூடிய இந்த அரசியல் யாப்பின் மூலம் வைத்துவிட்டு மக்களை சரி நீங்கள் ஏதோ கிடைக்கிறதை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்ட என்ற நிலையில் இருக்கிறார்கள். அதனால் மக்கள் என்ன எதிர்பார்ப்புகளுடன் அவர்களுக்கு வாக்களித்தார்களோ அந்த எதிர்பார்ப்புகளெல்லாம் வீணாக்கத்தானே போயிருக்கின்றன. தங்களுடைய சரித்திரத்தை எடுத்து பார்த்தால் அரசாங்கம் சொல் கொடுத்த வாக்குறுதிகள் ஒன்றுமே இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. என்ன அந் எனவே அந்த பின்னணியில் எந்த நம்பிக்கையை வைத்து நீங்கள் இந்த அரசாங்கத்திற்கு
ஆதரவு
மிக மிக பலமான ஆதரவை நல்கிறீர்கள். உங்களுடைய ஒரு ஒரு என்ன என்ன சொல்கிறது, அந்த அந்த அரசியல் ரீதியாக நீங்கள் பேரம் பேசும் ஒரு சக்தியை நீங்கள் இழந்து விட்டீர்கள், அல்லது நீங்கள் அதை பயன்படுத்தவில்லை. அதாவது முதலாவதாக பார்த்தா அரசியல் கைதிகள் விடயத்தில் கூட அரசியல் கைதிகளின் அந்த முறைப்பாடு கேட்டுக்கொண்டு நீங்கள் அட்டர்னி ஜெனரல் சட்டமா அதிபர் அலுவலகத்தில் சென்று அவர் சென்று அந்த அந்த முறைப்பாடு கொடுத்தீர்கள். அவர் சொல்லியிருக்கிறார், இல்லை நாங்கள் சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் செய்வோம். அதை எடுத்து இவர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்த, இது நீங்கள் இதை செய்வதற்கு நீங்கள் தேவையில்லை, ஒரு தபால் ஒரு தபால் ஊழியரே காணும் இந்த இதை எடுத்து அவருக்கு கொடுத்து அது அவர் சொல்கிற ரிப்ளை நீங்கள் கொண்டு கொடுப்பதற்கு இதற்காக ஒரு அரசியல் தலைவர்கள் இவர்கள் அவர்கள் தேவையில்லை.
அரசியல் சட்டத்தரணி கொண்டு இங்கே கொடுப்பது
நீங்கள் செய்ய வேண்டிய செய்திருக்க வேண்டிய என்னவென்றால் அதை உடனே அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு சட்டமாதிபருடன் பேசாமல் நேரடியாக ஜனாதிபதி, பிரதம மந்திரி அல்லது வேறு மந்திரி, மந்திரி சபை இவர்களுடன் கலந்து ஆலோசித்து இது ஒரு தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற முக்கியமான பிரச்சினை, நாங்கள் இதை தீர்க்காவிட்டால் நாங்கள் திரும்ப அவர்களுக்கு நாங்கள் அவருடைய முகத்தில் முழிக்க முடியாது, எங்களுடைய ஸ்தானங்களுக்கு மாவட்டங்களுக்கு செல்ல முடியாது என்ற ஒரு கருத்தை முன்வைத்து, இல்லாவிட்டால் நாங்கள் அரசாங்கம் தரும் ஆதரவை விலக்கிக் கொள்ள நேரிடும் என்ற என்ற ஒரு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி நீங்கள் அந்த அந்த பேரை பேசுகிற விடயத்தை நீங்கள் கையாண்டிருக்க வேண்டும். ஆனால் அது ஒன்றும் செய்யாமல் அந்த விடயத்தை ஒரு மாதிரியாக கைகழுவி விட்டார்கள். இனி அரசியல் கைதிகள் ஒரு அனாதைகள் போல நிற்கிறார்கள். உண்மையாக தென்னிலங்கையில் அந்த இளைஞர்கள் எழுச்சியின் போது கைது செய்யப்பட்டு பலவிதமான துன்பத்துக்கு அவர்கள் கைது செய்யப்பட்ட பின்னர் அவர்கள் பொது மன்னிப்பு அளித்து விட்டார். இங்கு கைதிகளுக்காக நாங்கள் பொது பொது மன்னிப்பு என்பது நாங்கள் இங்கு சொல்ல வேண்டியது பொது மன்னிப்பு என்றதில்லை. ஏனென்றால் இவர்கள் குற்றம் செய்யாதவர்கள், நிறைய பேர் நிரபராதிகாரி இருக்கிறார். அவர்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகள், அவர்களை அச்சுறுத்தி அவர்களை துன்புறுத்தி ஒப்புதல் வாக்குமூலங்கள் எடுக்கப்பட்டன. எனவே அவர்கள் குற்றத்தை நீதி நீதிக்கு முன்னால் அவர் நிரபராதிகள். எனவே அவர்களுக்கு பொது மன்னிப்பு தேவையில்லை. நிபந்தனை இல்லாத ஒரு ரிலீஸ், அவர் விடுவிக்க வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும். அதைத்தான் அரசியல் ரீதியாக செய்திருக்க வேண்டும். அதை செய்திருக்க தவறிவிட்டார்கள். காணால் போனோர் அந்த காரியம் சம்பந்தமாகவும் மக்களுடைய எந்தவித ஆலோசனையை கேட்காமல் இந்த சட்டம் மூலம் பாராளுமன்றம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதை எதிர்ப்புமின்றி அதற்கு கையுயர்த்தி இருக்கிறார்கள்.
எந்தவித எதிர்ப்புமின்றி
இது இப்படியாக பலவிதப்பட்ட விடயங்களில் அரசாங்கத்திற்கு ஆதரவளித்து நாங்கள் ஒன்றை விட்டு கொடுப்போம், அதற்கு மாறாக இட வேறொன்று கிடைத்திருக்க வேண்டும்.
ஈடாக இன்னொன்று கிடைக்க வேண்டும்.
என்ன எங்களுக்கு என்ன கிடைத்திருக்கிற இதுவரைக்கும் ஒன்றுமே கிடைக்கவில்லை.
அரசியல் அமைப்பை சொல்லப்படுகிறது, அதுவும் ஒன்றுமில்லாத ஒன்றுதான் வரப்போகின்றது என்று நீங்கள் சொல்கிறீர்கள்.
ஆ
அப்போ இது ஒரு அர்த்தமில்லாத ஒரு அரசியல் நகர்வு சென்று கொண்டிருப்பதாக உங்களுடைய குற்றச்சாட்டு அமைந்திருக்கின்றது.
இது நடப்பதெல்லாம் என்றால் அந்த பிரதிநிதி மக்கள் பிரதிநிதி சொல்லப்படுபவர்கள் உண்மையாகவே மக்களை பிரதிநிதி பிரதிநிதித்துவம் செய்வதற்கு தகைமை இல்லாதவர்கள். என்றால் அவருடைய பேஸ், அந்த அது இருப்பு தங்களுடைய மாவட்டத்தை விட்டு வெளியே, முக்கியமாக கொழும்பு இதுகளில். எனவே அவர்களுக்கு தங்களுடைய மக்கள், தங்களுக்கு வாக்களித்த மக்களின் மனம், அவருடைய மனநிலை, அவருடைய பரிதாப நிலை புரியாமல் இருக்கிறது. புரிந்தால் கூட அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் தங்களுடைய அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து இருக்கிறார். அதனால்தான் உண்மையாக ஒரு தலைவர், அரசியல் தலைவர்கள் தங்களுடைய மக்களை பிரதிநிதி தலைவர் என்று சொல்லப்படும் அந்த சமுதாயத்திற்குள்ளிருந்து தான் உருவாக வேண்டும். உதாரணமாக விடுதலை இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் அந்த சமூகத்தில், சமுதாயத்திலிருந்து தான் உருவாகினார். அவர் வேற எங்கேயும் பெரிய படிப்பு படித்து பெரிய பதவி வகித்து வந்தவர் அல்ல. அது மக்களோடு மக்களாக இருந்து அந்த மக்களுக்கு ஊடாக மக்கள் ஒரு எழுச்சியை அவர் உண்டாக்கினார். உண்மையில் நான் சொல்வேன், எங்களுடைய நட விடயத்தை பொறுத்தவரையில் ஒரு அந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தில் ஒரு எங்கேயோ ஒரு மூலையில் கு குக்கிராமத்தில் இருந்தால் கூட அவர்கள் மக்களுடைய விடயங்களை, அவருடைய இன்ப துன்ப த கஷ்டங்களை அறிந்தவர்களாக இருந்தால் அவர்கள்தான் தலைமை தாங்குவதற்கு தகுதியானவர்கள்.
தகுதியானவர். ஆமையா, நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. ஆனாலும் இறுதியாக ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். தற்போதைய அரசியல் தலைமை தமிழ் மக்களின் பிரதிநிதிகளுடைய செயற்பாடுகள் திருப்தியானதாக இல்லை என்ற காட்டமான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றீர்கள். அப்படியானால் தமிழ் மக்களுடைய எதிர்காலம் எவ்வாறு அமையப் போகின்றது அல்லது எவ்வாறு அமைய வேண்டும் என்று சுருக்கமாக சொல்லுங்கள்.
தமிழ் மக்களின் எதிர்காலம் ஒரு போராட்டத்திற்கான அறிகுறியாகவே தெரிகிறது. ஏனென்றால் சரித்திர காலம் காலந்தொட்டு எங்களுக்கு அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அநீதிகள் பலவித ரூபங்களில் வந்திருக்கின்றன. அந்த அநீதிகளுக்கு எதிராக சாத்வீகமான முறையில் அரசியல் ரீதியாக பலவித நடவடிக்கை எடுக்கப்பட்டன. அவை பயன் தராத நிலையில்தான் ஆறு ஆயுத போராட்டம். அந்த ஆயுத போராட்டமும் இப்போது முடிந்து மௌனிக்கப்பட்டு வேறு கோணத்தில் இந்த விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சமுதாயத்தில் இப்போது அநீதிகளை தாங்கிக் கொண்டு அவற்றை பற்றி வெளியே சொல்வதற்கு போராடுவதற்கு திராணி இல்லாதவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் எந்த நாளும் நாங்கள் இப்படி இருப்போம் என்று எவரும் தப்பு கணக்கு போட முடியாது. போராட்டம் என்பது பலவித ரூபங்களில் வரும். இது எந்த ரூபத்தை யார் தலைமை தாங்கினாலும் அதுக்கான அந்த காலத்திற்கேற்ற தலைவர்கள், அரசியல் தலைமைகள் நிச்சயமாக உருவாகும். அது எந்த விதமான ரூபத்திலும் அந்த போராட்டம் வரலாம். அது இன்றிலிருந்து சில வருடங்கள் அல்லது ஐம்பது வருடங்கள், நூறு வரை, ஏன் ஐநூறு வருடங்கள் கூட எடுக்கலாம். ஆனால் எப்படியாவது எங்களுடைய அநீதிகளுக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும் எதிர்காலத்தில்.
என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ஆம் சட்டத்தரணி அவர்களே, உங்களோடு பல்வேறு விடயங்கள் பேச வேண்டும் என்றால் இந்த குறுகிய நேரத்துக்குள் நீங்கள் பல்வேறு விடயங்களை தொட்டு சென்றீர்கள். காணாமல் போனோர் அலுவலகம், அரசியல் கைதிகள், அதே போன்று அரசியல் அமைப்பு என்று பல்வேறு விடயங்களை தொட்டு சென்றீர்கள். இது ஒவ்வொன்றுமே தனியாக ஆராயப்பட வேண்டியவை. அதை பற்றி விரிவாக கதைக்கக்கூடிய ஒருவராக நீங்கள் இருக்கின்றீர்கள். இருந்தாலும் இன்றைய எங்களுடைய நேரம் போதாமையால் இத்துடன் இன்றைய நேருக்கு நேர் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்களோடு இணைந்து கொண்டு அது தொடர்பான ஒவ்வொரு விடயங்கள் தொடர்பான விளக்கமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஆர்வமாக இருக்கின்றோம் என்று சொல்லி ஆதவனின் இன்றைய நேருக்கு நேர் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த வாய்ப்பை அளிப்பதற்கு உங்களுக்கு என நன்றி.